ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷருது புரட்டாசி மாதம் 30ஆம் நாள், குருவாசரம் வியாழக்கிழமை, சாந்திரமான ஆஸ்வீஜ மாத பகுல தசமி, கிருஷ்ணபக்ஷ தசமி திதி இன்று மதியம் 2:30 வரை, அதன் பின் ஏகாதசி திதி. ஆயில்ய நட்சத்திரம் இன்று மாலை 5 மணி வரை, அதன் பின் மகம் நட்சத்திரம். சாத்தியநாம யோகம், பத்ரவாநாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி தசமி. இன்று மாலை 5 மணி வரை சித்த யோகம், அதன் பின் அமிர்த யோகம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. சந்திராஷ்டம விபரம். அவிட்ட நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்கள், சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு அக்டோபர் 16 மாலை 5 மணி வரை சந்திராஷ்டமம். அதன்பின் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் அக்டோபர் 18 நள்ளிரவு 12:35 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.